ramadoss அவர்களுடைய அந்த பெயருக்கும் புகழுக்கும் இவ்வளவு நாள் அவர் சேர்த்து வைத்திருந்த அந்த ஒரு மரியாதைன்னு சொல்றதோட அந்த ஒரு கெத்து வந்து ramadoss அவர்களுக்கு குறைந்து விடுமோ அப்படின்ற ஐயம் தான் எனக்கு ஏற்படுகிறது. ஆல் ஓவர் இந்தியாலையும் இந்த குடும்ப கட்சி அப்படின்னு ஒண்ணு போச்சுன்னா மோஸ்ட்லி அந்த கட்சியோட நிறுவன தலைவர்கிட்ட தான் கடைசி வரைக்கும் பவர் இருக்கிறத பாக்குறோம். அவர் மறையும் வரைக்குமே அவர்கிட்ட தான் பவர் இருக்கும்னு பாக்குறோம். ஏன்னா அந்த கட்சியை பார்த்து சேர்ந்த தொண்டர்கள் எல்லாமே அந்த நிறுவன தலைவரை பார்த்து சேர்ந்தவர்கள் தான். அவருடைய மகனோ மகளோ அந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் அந்த நிறுவன தலைவர் இருக்கும் வரை அவர்தான் சர்வமும் அப்படின்ற மாதிரி பாக்குறோம். ஏக்நாத் ஷிண்டே அவங்க சிவசேனா கட்சியில இதை பண்ணாங்க, அஜித் பவார் சரத் பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இதை வந்து பண்ணாங்க. பல கட்சிகள் உடைந்திருப்பதை நாம் பார்த்தோம். பாஜகவை விட அதிகமாக திமுக இது தமிழகத்திலே பண்ணியிருக்கு. இதே பாமகவிலிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை பிரித்தது திமுக தான். இதே பாமகவிலிருந்து வேல்முருகன் அவர்களை பிரித்தது திமுக தான். இந்த மாதிரி பாமகவுக்குள்ள இருந்தே நிறைய பிரிவினையை உண்டாக்கியது திமுக அப்படின்ற குற்றச்சாட்டை அரசியல் அரங்கில் இருப்பவர்கள் மறுக்க முடியாது. பட் இந்த முறை பாமக ஒரு குழப்பத்தை சந்திக்கும் போது அது ஏன் பாஜக வேற சொல்றாங்க அப்படின்றது எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் இப்ப கூட்டணியில தான் இருக்குது. நீங்க யாரு நேச்சுரல் அலையன்ஸ்னாலும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் நீங்க இணைஞ்சீங்கன்னா ஆதரவு தெரிவிச்ச மாதிரி, அது அதிமுக ஆதரவு தெரிவிச்ச மாதிரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாமக இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது நல்லது பண்ணாலும் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வது திமுக தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தாலும் அதை இனாகிரேட் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி கொள்றது திமுக தான். இப்ப நீதித்துறை கொடுத்த ஒரு தீர்ப்புக்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படின்ட்டு தான் பார்க்கணும். gnanasekaran வழக்குல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சீக்கிரம் நாங்க தீர்ப்பு வாங்கி கொடுத்தோம் அப்படின்றது ரொம்ப பெருமையா சொல்றாங்க. அதே வேகத்தை ஏன் நீங்க வந்து வேங்கை வயல்ல காமிக்கல? அதே ஸ்காட்லாந்து யார்டு, அதே தமிழ்நாடு போலீஸ் தான், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான தமிழ்நாடு போலீஸ் தான் உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இதுல மட்டும் ஏன் வேங்கை வயலில் உங்களால் கண்டுபிடிக்க?
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் vignesh selvaraj, அரசியல் விமர்சகர். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே.
பாமக கட்சியில உள்கட்சிக்குள்ளேயே மோதல், கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு மோதல் போச்சு, அப்புறம் மோதல் எல்லாம் சரியாச்சுன்னாங்க. நேற்று திடீர்னு ramadoss அவர்கள் வந்து பொது வெளியிலேயே anbumani அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை வச்சார். இப்படி பொது வெளியில் அவர் பேசியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆக்சுவலா நான் நிறைய பேர் சொல்லுவாங்க அரசியலில் அனுபவம் மிக மிக முக்கியம் அப்படின்ட்டு. பட் அந்த அனுபவமே அந்த ஒரு அரசியல் கட்சிக்கு பாரமாக மாறிவிடுமோ அப்படின்ற மாதிரி சில சமயம் கேள்விகள் எழக்கூடும். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதை கட்டி எழுப்பி கட்டி ஆண்டவர், அதை வந்து ரெண்டு கட்சியா ரெண்டு சீட்டு வாங்கின கட்சியா இருந்ததை ஆளும் கட்சியாக கொண்டு வந்த பெருமைக்கு சொந்தக்காரர் அத்வானி அவர்கள். பட் அவர் வந்து இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்மொழிவதற்கே எதிர்ப்பு தெரிவித்தார். பிரதமர் வேட்பாளரா இப்ப சொல்லாதீங்க, ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவோம், ஜெயிச்சிருவோம், அதுக்கப்புறம் வேட்பாளர் இவர் தான், பிரதமர் இவர் தான், யார் வேணாலும் அங்கீகரிப்பாங்க அப்படின்னு மாதிரி சொன்னார். ஆனால் ஒருவேளை அன்று அவரை பிரதமர் வேட்பாளராக ஆக்காமல் இருந்திருந்தால் பாஜக 2014 ஜெயிச்சிருக்குமா அப்படின்றது தெரியாது. ஒரு தொங்கு பாராளுமன்றம் கூட அமைந்திருக்கலாம். ஆனால் 10 வருட மோடி அவர்களின் ஆட்சி பிளஸ் இப்பொழுது மீண்டும் ஒரு 5 வருட ஆட்சி அப்படின்றது வந்து அந்த ஒரு ஸ்டெடியான டெசிஷனை ராஜ்நாத் சிங் அவர்கள் அந்த எடுத்த அந்த ஒரு நொடி தான் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றியது அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி அத்வானி அவர்கள் தவறான முடிவு எடுத்ததா சொல்ல முடியல. அவர் அனுபவத்துல இதை விட பயங்கரமான விஷயம் எல்லாம் பார்த்திருக்காரு. ஆனா அந்த நேரத்தில் அவரது அனுபவத்தை விட ஒரு அதிரடியான முடிவு தேவைப்பட்டது. அதுதான் கட்சியின் வெற்றிக்கு வித்திட்டது. கிட்டத்தட்ட பாமகவுடைய நிலைமையும் அப்படிதான் பாக்குறேன். அன்புமணி அவர்கள் கொஞ்சம் வேறு விதமாக அரசியலை அணுக பார்க்கிறார். அண்ட் பாமகவுடைய நிறுவன தலைவரான ramadoss அவர்களுடைய பேச்சை வந்து நம்ம நேற்று கவனிச்சோம்னா பல இடத்துல வந்து திணறுகிறாரோ, அந்த வயதின் முதிர்வு அதெல்லாம் நம்மளுக்கு வெளிப்படையா தெரிகிறதோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஒருவேளை முடிவெடுப்பதில் தயக்கம் ஏற்படுகிறதா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் ஒரு சைடு நம்ம வச்சுருவோம். நீங்க கேட்ட கேள்விக்கு வரும்போது இதை பொதுவெளியில் சொன்னது கரெக்டா தவறா அப்படின்னா நிச்சயமாக தவறு. அங்கேதான் வயது முதிர்வு ramadoss ஐ பாதித்து விட்டதோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்குள்ள எழுது. ஏன்னா இதை விட பயங்கரமான அரசியல் செய்தவர் தான் ramadoss அவர்கள். ஒரு கட்சியில கூட்டணியில இருப்பாரு, அப்படியே அடுத்த தேர்தலுக்கே வந்து இன்னொரு கட்சியில மாறிடுவாரு. அந்த இடத்துலயும் எதிர்ப்பாளை வர மாதிரி இருந்தா திருப்பி பழைய கூட்டணிக்கே வருவாரு. ஒரு கட்டத்துல நாங்க பார் உள்ளவரை பைந்தமிழ் உள்ளவரை நாங்க திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமா சொல்லுவாரு. அடுத்த எலெக்ஷன்லயே சேர்ப்பாரு. தாம் இருக்கும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க வேண்டும் அப்படின்றதுல பலவிதமான ராஜதந்திரங்களை கையாள கூடியவர் தான் ramadoss அவர்கள். பட் இந்த முறை கதவுகளுக்கு பின்னால் நடந்த விஷயங்களை பொதுவெளியில் வைத்தது அப்படின்றது ஒரு அரசியல் முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைவர் பண்ணக்கூடிய விஷயமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. பல கட்சிகள் இதுக்கு முன்னாடி இரண்டு கட்சிகளும் கூட்டணி எல்லாம் பேசியிருக்காங்க. 2021 எலெக்ஷன் அப்போ வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் இரண்டு பக்கமும் ஒரே சமயம் வந்து கூட்டணி பேசிய விஷயத்தை துரைமுருகன் அவர்கள் வந்து உடைத்து போட்டார். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் நாகரிகமற்ற செயல், அரசியல் இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இருந்துச்சு. சோ ஒரு அரசியல் அப்படின்னு வரும்போது பலவிதமான நெகோசியேஷன்ஸ் நடக்கும், பலவிதமான டீலிங் நடக்கும், பலவிதமான கூட்டணி கணக்குகள் கூட்டி கழிச்சு பாக்குறதுன்னு எல்லாமே நடக்கும். அதை பொதுவெளியில் சொல்வது அப்படின்றது பொதுமக்களுக்கு எப்படி ஒண்ணு விட்டுருங்க, கட்சிக்குள்ளேயே அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். கட்சியில வந்து ஒரு விஷயம் நினைச்சிருப்பாங்க, தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை நம்ம கண்ணு மூடின்னு ஃபாலோ பண்ணலான்ட்டு. பொதுமக்கள் எதை வேணாலும் நினைச்சு ஓட்டு போடலாம், ஆனா கட்சிக்காரர்கள் தலைமை எடுக்கும் முடிவை மதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வேலை செய்து கொண்டிருப்பார்கள். தலைமைக்குள்ளேயே இவ்வளவு பெரிய குழப்பம் இருக்கிறது அப்படின்னா அது கட்சிக்காரங்களுக்கு என்ன விதமான மெசேஜ் வந்து பாஸ் பண்ணும்? ஒவ்வொரு முறையும் தவறான கூட்டணியோ சரியான கூட்டணியோ எது வந்தாலும் கட்சி அழியாது. ஆனால் கட்சிக்காரர்களின் மனநிலையே கேள்விக்குறியாக்கப்படும் போது அது கட்சியோட டவுன்ஃபாலா மாறும். அதனாலதான் பலரும் வந்து இது உண்மையிலே பாமகவுக்கான டவுன்ஃபால் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது பாமகவுடைய தலைமையை மட்டும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்ல, பாமகவின் கூட்டணியை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் இல்ல, பாமகவின் உயிர் நாடியான தொண்டர்களையே ஒரு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ramadoss மீது மிகுந்த மரியாதை உடையவர்கள் அனைவரும் இப்போது அன்புமணி ராமதாஸுக்கு அந்த பேட்டன் பாஸ் பண்ணணும் அப்படின்னு குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடைசி வரைக்கும் அந்த பொறுப்பை வைத்திருந்த போதும் இந்த சலசலப்பு எழவில்லை. காரணம், முடிவுகள் தீர்க்கமாக இருந்தன. ஆனால் இப்போது ramadoss அவர்கள் திணறுகிறாரோ அப்படின்ற கேள்வி சாதாரண பாமக தொண்டனுக்கு இந்நேரம்.
மோதல் வந்து இந்த கட்சிக்கு யாருக்கு நஷ்டம்னு பாக்குறீங்க சார்?
ஆபியஸா பாமக தான் நஷ்டம். அதாவது நீங்க கூட்டணி வகையில வந்து பாத்தீங்கன்னா திமுக நஷ்டமா அதிமுக நஷ்டமா, ஒட்டுமொத்த பாமக தான் நஷ்டம். பாமக உள்ள யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ramadoss அவர்களுடைய அந்த பெயருக்கும் புகழுக்கும் இவ்வளவு நாள் அவர் சேர்த்து வைத்திருந்த அந்த ஒரு மரியாதைன்னு சொல்றதை விட அந்த ஒரு கெத்து வந்து ramadoss அவர்களுக்கு குறைந்து விடுமோ அப்படின்ற ஐயம் தான் எனக்கு ஏற்படுகிறது. ஏன்னா இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த கட்சியோட நிறுவன தலைவர்கிட்ட தான் பவர் இருக்கும். இப்ப பீகார்ல கூட பாக்குறோம், லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் வந்து தன்னுடைய மகனை வந்து நிக்கிற மாதிரி செய்திகள் நம்ம பார்த்திருப்போம். ஆல் ஓவர் இந்தியாலையும் இந்த குடும்ப கட்சி அப்படின்னு ஒண்ணு போச்சுன்னா மோஸ்ட்லி அந்த கட்சியோட நிறுவன தலைவர்கிட்ட தான் கடைசி வரைக்கும் பவர் இருக்கிறத பாக்குறோம். அவர் மறையும் வரைக்குமே அவர்கிட்ட தான் பவர் இருக்கும்னு பாக்குறோம். ஏன்னா அந்த கட்சியை பார்த்து சேர்ந்த தொண்டர்கள் எல்லாமே அந்த நிறுவன தலைவரை பார்த்து சேர்ந்தவர்கள் தான். அவருடைய மகனோ மகளோ அந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் அந்த நிறுவன தலைவர் இருக்கும் வரை அவர்தான் சர்வமும் அப்படின்ற மாதிரி பார்க்கிறோம். இதற்கு ஒரே ஒரு விதிவிலக்கு யாருன்னா உத்தரப்பிரதேஷ்ல அகிலேஷ் யாதவ் அவர்கள் முலாயம் சிங் யாதவ் அவர்களை கட்டுப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் மொத்தமாக கட்சியை எடுத்துக்கொண்டார். 2017 or 18 அந்த டைம்ல வந்து யூபி பாராளுமன்ற தேர்தல் 2017 நினைக்கிறேன், அந்த டைம்ல யூபியில நடந்த அசம்பிளி எலெக்ஷன் டைம்ல இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் சண்டை போட்டு கொண்டாங்க. மாமாவுக்கும் மருமகனுக்கும் சண்டை, அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை அப்படின்ற மாதிரி செய்திகள் பலவற்றை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அந்த ஒரு தேர்தலோடு முலாயம் சிங் யாதவ் கட்சி இதுவரைக்கும் ஆட்சி பிடிக்க முடியவில்லை அப்படின்னு பாக்குறோம். பட் ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் அகிலேஷ் யாதவ் தான் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் யூபியில வலுவான எதிர்கட்சியாக சமாஜ்வாதி பார்ட்டி வந்து விட்டது. அதே தான் நீங்க பாமகவுக்கும் பொருத்தி பார்க்க வேண்டும். சரியான நேரத்துல வந்து இவங்க அந்த தலைமை பொறுப்பை வந்து அன்புமணி கிட்ட மாற்றாமல் விட்டு விட்டார்கள் என்றால் ramadoss அவர்கள் அந்த கட்சியை மீண்டும் பீக்ல இருந்த கட்சியை வந்து கீழே இறக்கி விட்ட மாதிரி ஆயிடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அந்த டிரான்ஸ்பர் ஆஃப் பவர் அப்படின்றது ஸ்மூத்தா இல்லாத பட்சத்தில் பாமகவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும்.
ramadoss அவர்கள் அதுல உள்ள பொருளாளர்ல இருந்து எல்லாத்தையுமே நீக்கினாரு. இன்னைக்கு இவர் வந்து இல்ல அவங்களே தான் நீடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கட்சி கண்டிப்பா அன்புமணி அவர்கள் பக்கம் தான் நிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது ஆப்வியஸா மேம். ஏன்னா சில நாட்கள் சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொறுப்பாளர்களும் தன்னிடம் வந்து அந்த ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றேன் அப்படின்னு ramadoss அவர்கள் சொல்லும் போது அன்புமணி அவர்கள் என்ன சொன்னாருன்னு தெரியல. அவங்க கூப்பிட்ட அனைத்து பேரும் போகல, வெறும் 4 பொறுப்பாளர்கள் மட்டும்தான் போயிருந்தாங்க. அன்புமணி அவர்கள் போனீங்கன்னா ramadoss அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்னு பச்சையாக பொய் சொன்னார் அப்படின்ட்டு ramadoss அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். பொய் சொன்னாரோ உண்மையை சொன்னாரோ மிரட்டினாரோ பணிய வைத்தாரோ, அரசியலில் சாமர்த்தியமாக தன்னுடைய கட்சியை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டார் anbumani ramadoss அப்படின்னா என்னால பார்க்க முடிகிறது. காரணம், உண்மையில் ramadoss மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டு அந்த கட்சியில் பயணிப்பவர்கள் ஏராளம். ஆனால் அந்த கூட்டத்திற்கு செல்லாமல் ramadoss அவர்களை புறக்கணித்து அன்புமணி அவர்கள் அழைத்த கூட்டத்திற்கு போகிறார்கள் அப்படின்னும் போது தொண்டர்களாகட்டும், நிர்வாகிகளாகட்டும், பொறுப்பாளர்களாகட்டும் எல்லாருமே ramadoss அவர்கள் ஒரு ஹானரரி, அந்த bjp ல சொல்ற மாதிரி அந்த மார்க்கதர்ஷ மண்டல் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அறிவுரை கொடுக்கக்கூடிய இடத்திலும் பாமக தலைவராக அன்புமணியை வைத்துவிட்டு அந்த தலைவருக்கு அறிவுரைகளை வழங்கக்கூடிய ஒரு கௌரவமான பொறுப்பில் இருக்க வேண்டும் அப்படின்றது பாமக தொண்டர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. காரணம், இந்த பக்கம் போகாம ramadoss அவர்கள் கூப்பிட்ட கூட்டத்துக்கு போகாம அன்புமணி பக்கம் போயிருக்கிறாங்க. சோ கட்சி அவர் பின்னால் அணி திரளுகிறதுன்னு நினைக்கிறாங்க. தொண்டர்களோட எண்ணம் ஆப்வியஸா இந்த பக்கம் போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. காரணம், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை அப்படின்னு அவர்கள் ramadoss அவர்கள் சொன்னாலும் வயது முதிர்வு அப்படின்றது கண்கூடாக தெரிகிறது. அண்ட் அடுத்த பார்ட்டி அடுத்த அடுத்த இதுக்கு போகணும். இப்போ ramadoss அவர்கள் நிச்சயமாக ஒரு லாங் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த 20 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா Anbumani is going to be the face of the party. அதனால இப்போதிலிருந்தே அன்புமணி அவர்களோடு பயணிப்பது சரி அப்படின்னு தான் ஒவ்வொரு பாமக தொண்டர்களும் நினைக்கக்கூடிய இது இருக்குது. இந்த பார்ட்டி உடையாம இல்ல இந்த பார்ட்டியில குழப்பம் ஏற்படாம பாமக அதே அரசியல் அரங்கில் அதே கெத்தோட இருப்பதற்கு அன்புமணி அவர்களை தலைவராக போட்டுவிட்டு பெரும்பாலான பாமக தொண்டர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நினைக்கக்கூடிய வகையில் அன்புமணி அவர்களை தலைவராக போட்டுவிட்டு ramadoss அவர்கள் அந்த தலைவருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் அமர்த்தி விட்டால் இந்த பிரச்சனையெல்லாம் ரொம்ப ஸ்மூத்தா சுமூகமாக முடிந்துவிடும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். பட் அல்டிமேட் கால், இப்ப தலைவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல ramadoss அவர்கள் இருந்தாலும் அல்டிமேட் கால் எடுக்கக்கூடிய இடத்தில் அன்புமணி தான் இருக்க வேண்டும். ஏன்னா இவர் தான் அடுத்த 30 வருடங்களுக்கு 20 வருடங்களுக்கு பார்ட்டி வந்து நடத்த போகிறார் அப்படின்றது கண்டிப்பா.
சார், இந்த மோதலுக்கு காரணம் வந்து பாஜக தான் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இதுல உங்களுக்கு கருத்து என்ன சார்?
கான்ஸ்பிரசி தியரிஸ் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல சொன்னாங்க, அன்புமணி மீதான சிபிஐ வழக்கை வந்து வைத்து மிரட்டி பாஜக வந்து எங்க கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்ட்டு. சரி, அது கான்ஸ்பிரசி தியரி நம்ம என்ன சொல்லலாம், நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கலாம். பாஜக ஒரு ஹிஸ்டரி இருக்குது, எல்லா இடத்துலயும் எல்லா கட்சிகளிலும் ஒரு குழப்பம் பண்ணிவிட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு ஈஸியா பொருந்தி போகும். காரணம், ஏக்நாத் ஷிண்டே அவங்க சிவசேனா கட்சியில இதை பண்ணாங்க, அஜித் பவார் சரத் பவார் தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இதை வந்து பண்ணாங்க. பல கட்சிகள் உடைந்திருப்பதை நாம் பார்த்திருக்கோம். பாஜகவை விட அதிகமாக திமுக இது தமிழகத்திலே பண்ணிருக்கு. எனக்கு திமுக மேல ஏன் பழி போக மாட்டேங்குது அப்படின்றது தெரியல. இதே பாமகவிலிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை பிரித்தது திமுக தான், இதே பாமகவிலிருந்து வேல்முருகன் அவர்களை பிரித்தது திமுக தான். இந்த மாதிரி பாமகவுக்குள்ள இருந்தே நிறைய பிரிவினையை உண்டாக்கியது திமுக அப்படின்ற குற்றச்சாட்டை அரசியல் அரங்கில் இருப்பவர்கள் மறுக்க முடியாது. பட் இந்த முறை பாமக ஒரு குழப்பத்தை சந்திக்கும் போது அது ஏன் பாஜக வேற சொல்றாங்க அப்படின்றது எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. பட் ramadoss அவர்கள் அதிமுக ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க, அன்புமணி அவர்கள் பாஜக ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் நினைக்கிறாங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணம் அப்படின்னு இவங்க பேசிக்கிறாங்க. இவங்க வாதப்படியே வச்சுக்கலாமே, அதிமுகவும் பாஜகவும் இப்ப கூட்டணியில தான் இருக்குது. சோ நீங்க யாரு நேச்சுரல் அலையன்ஸ்னாலும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் நீங்க இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பாஜகவுக்கும் ஆதரவு தெரிவிச்ச மாதிரி அது அதிமுக ஆதரவு தெரிவிச்ச மாதிரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாமகவுக்கு இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன். யாருடைய முகத்தையும் சுழித்துக் கொள்ள தேவையில்லை, யாருடைய நட்பையும் பகைத்துக் கொள்ள தேவையில்லை. இது பாமகவுக்கு ரொம்ப அல்வா சாப்பிடுற மாதிரி இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அவங்களே அதை ஏன் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ பாஜகவா அப்படின்னு கேட்கறதோட, ஏன்னா இந்த பாஜகவா நீங்க கேட்கிற கேள்வி இப்ப லாஜிக்லெஸ் ஆயிடுது. பாஜகவும் அதிமுகவும் ஒரே இடத்துல இருக்கும்போது எதற்காக பாஜக பண்ணிருக்க வேண்டும்? நியாயமாக கேட்டால் திமுகவா அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா காரணம், அதிமுக பாஜக ஒன்னா இருக்கும்போது இந்த குழப்பம் நடக்குதுன்னா அந்த கூட்டணிக்கு வேணாம்னு தான் யோசிக்கிறார் ramadoss அப்படின்னு தான் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை திமுக கூட்டணியை குறிவைக்கிறாரா ramadoss இப்போது அப்படின்ற கேள்விதான் இருக்கிறது. அதனால் திமுக இந்த கட்சி குழப்பங்களுக்கு காரணமா அப்படின்னா லாஜிக்கான ஒரு கொஸ்டினா நம்ம கேட்கணும். அண்ட் ஆல்ரெடி பாமகவில் திமுக குழப்பம் ஏற்படுத்தியது அப்படின்ற குற்றச்சாட்டு வரலாறு ரீதியாகவே தமிழகத்தில் இருக்கிறது. சோ இந்த கேள்வியை நான் வந்து ஒரு முரணாகத்தான் பார்க்கிறேன்.
Anna university Gnanasekaran அவர்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இத வந்து 5.5 மாதத்திலேயே கண்டுபிடிச்ச காவல்துறைக்கும் அண்ட் இதுக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு. இதுல உங்களுக்கு கருத்து என்ன சார்?
நல்லவேளை திமுக தான் காரணம்னு சொல்லாம இருந்தாதான் ரொம்ப ஆச்சரியப்படணும். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது நல்லது பண்ணாலும் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வது திமுக தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தாலும் அதை இனாகிரேட் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி கொள்றது திமுக தான். இப்ப நீதித்துறை கொடுத்த ஒரு தீர்ப்புக்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அப்படின்ட்டு தான் பார்க்கணும். gnanasekaran வழக்குல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சீக்கிரம் நாங்க தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்றது ரொம்ப பெருமையா சொல்றாங்க. அதே வேகத்தை ஏன் நீங்க வந்து வேங்கை வயல்ல காமிக்கல? அதே ஸ்காட்லாந்து யார்டு, அதே தமிழ்நாடு போலீஸ் தான், ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான தமிழ்நாடு போலீஸ் தான் உங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இதுல மட்டும் ஏன் வேங்கை வயலில் உங்களால் கண்டுபிடிக்க முடியல? காரணம், இவர் தான் gnanasekaran தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரி தைரியமாக ஒரு சிறுமி போய் கேஸ் கொடுத்துட்டாங்க. எதிர்கட்சிகள் பயங்கரமான ப்ரெஷர் பண்ணுது. யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி வந்து பல முக்கிய புள்ளிகளை இணைக்கக்கூடியதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பொதுவெளியில வருது. அதனால gnanasekaran தான் பலிகடா ஆக்கிட்டீங்களோ அப்படின்ற கேள்வியும் எழாமல் இல்லைல்ல. ஏன் வேங்கை வயலில் இவ்வளவு தாமதம் ஏற்பட்டது? அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு தொடர்பான எவ்வளவோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. கோர்ட் வளாகத்திலே கொலை முயற்சி நடந்திருக்குங்க. அந்த கேஸ் எல்லாம் ஏன் விரைவில் சால்வ் ஆகல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குதுல்ல. anna university பிரச்சனை விட்டுருங்க. அதே சென்னையில அண்ணா நகர்ல ஒரு சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மீதே போலீசார் வந்து எக்ஸ்ட்ரா பிரஷர் கொடுக்குறாங்க, அவர்களையே குற்றவாளியாக மாற்ற முயற்சி பண்றாங்க, வேற விதமான வழக்குகள் அவர்கள் மேல போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சா இல்லையா? அதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டபோது இல்ல அது மாத்தக்கூடாதுன்ட்டு நீதிமன்றத்துல போய் நம்மளுடைய வரி பணத்தை கட்டி தமிழக அரசு வாதாடி கொண்டிருக்கிறதா இல்லையா? அதை எப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் பேச போறார்? அதாவது ஒரு தீர்ப்பு வந்தவுடன் ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்திற்கும் திமுக தான் விடிவெள்ளி அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறது மிகப்பெரிய தவறு. அதே பெண்கள் மீது பியூட்டி பார்லருக்குள்ள போய் பிரியாணி கடையில போய் பாக்ஸிங் போட்டது, அதே பெண்கள் இருக்கக்கூடிய பியூட்டி பார்லரை போய் அடிதடியில் ஈடுபட்டது, இந்த வரலாறும் திமுக உடையதான். அந்த கட்சிக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது அப்படின்றது வந்து சோசியல் மீடியால கிண்டலாக போடுவார்கள். ஒரே ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழக பெண் இனத்திற்கும் நாங்கள் தான் விடிவெள்ளி அப்படின்னு காமிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தாக தான் பார்க்க முடிகிறது. பல சட்ட ஒழுங்கு ஓட்டை இருக்கக்கூடிய இன்றைய தமிழகத்தில் ஒரு நல்ல விஷயம் விரைவில் தீர்ப்பு வந்துவிட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் தீர்ப்பு வந்துருச்சு, நாளைக்கு ஜெயிலே போட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. திமுக அந்த திமுக அனுதாபிக்கு எவ்வளவு வசதிகளை ஜெயிலில் செய்து கொடுக்க முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. காரணம், ஒரு மிகப்பெரிய கொலை வழக்கு தமிழகத்துல வந்து உலுக்கிய ஒரு கொலை வழக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டை சேர்ந்த கவுன்சிலராக இருந்த லீலாவதி கொலை வழக்கு. அந்த கொலையில் ஈடுபட்டவர்களை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அந்த கைதிகளை 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தபோது அண்ணா நூற்றாண்டில் நன்னடத்தை காரணமாக வெளியே விடுகிறோம் அப்படின்னு சொல்லி துள்ள துடிக்க ஒரு கம்யூனிஸ்ட் பெண் அவர்களை, கவுன்சிலர் அவர்களை கொன்ற குற்றவாளிகளை விடுதலை செய்ததுதான் இந்த திமுக அரசு. மீண்டும் இந்த gnanasekaran உக்கு எந்த விதமான வசதிகளை இவர்கள் செய்து கொடுக்க போகிறார்களோ அப்படின்ற அச்சம் தான் எனக்குள்ளே இருக்கிறது.
Arakkonam அந்த பெண்ணோட விஷயம் அவங்க டைரக்டா போய் கொடுத்துமே யாரும் ஒத்துக்கல. ஆனா இது திமுக வந்து எடுத்துக்கலனாலும் மத்த கட்சிகளுடைய மகளிர் அமைப்பு கூட இதுக்காக போராடலையே, இதை எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, இது முன்னாடி இருந்தே ஆல்ரெடி குற்றச்சாட்டு தாங்க. நீங்க எப்படி பாமக உடையறதுக்கு வந்து பாஜக காரணமோ அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தீங்களோ, யார் யாரெல்லாம் கடந்த ஒரு 5 வருஷத்துல வந்து, அதாவது திமுக வரத்துக்கு முன்னாடி இருந்த 5 வருஷத்துல இருந்து யார் யாரெல்லாம் போராட்டம் போராட்டம் போராட்டம்னு தினமும் ஒரு போராட்டமாக இருந்தார்களோ அவர்கள் தான் இப்ப கப்சிப்புன்னு ஆகிறது வந்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பியூஷ் மனுஷ் அப்படின்ற ஒருத்தர் இருந்தாரு, பயங்கரமாக போராளிகள், ஒரு மரத்தோட கிளையை வெட்டினா கூட பயங்கரமா போராட்டமா இருந்தாரு. இப்ப இத்தனை கனிம வள கொள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பியூஷ் மனுஷ் எங்க போனாருன்னு தெரியல. கோவன் என்ற ஒரு பாடகர் இருந்தார், டாஸ்மாக் எதிர்த்து அவ்வளவு புரட்சிகரமாக பாடினார். இப்ப டாஸ்மாக் எல்லாம் செகண்ட் பிரச்சனை, நம்ம மதவாதத்தை தான் தடுக்கணும் அப்படின்ட்டு திடீர்னு அவர் ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு போராட்ட குழுவையே வந்து கட்டமைத்துக் கொண்டிருந்தது திமுக அப்படின்றத நம்மளால புறங்கணித்துக் கொண்டு போக முடியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சென்சிட்டிவான ஒரு போராட்டமான ஒரு பதட்டமான விஷயமாக மாற்றிக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்ட்டு 2016ல இருந்து 2021 வரைக்கும் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்த எவரும் 2021 வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே இப்படிதாங்க, மதவாதம் தாங்க எதிர்க்க வேண்டியது முக்கியம் அப்படின்ட்டு ரொம்ப சாஃப்ட் ஒன்று எடுக்கிறது வந்து நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
திமுகவுக்கு எதிராக யாருமே எதுவும் பேசிவிடக்கூடாது. அப்படியே ஏதாவது திமுக எதிரான மேட்டரா வந்தாலும் அதை அப்படியே எங்கேயாவது டைவர்ட் பண்ணி பாஜக மேல கோத்து விட முடியுமா, இல்ல யூபி, ராஜஸ்தானு, பீகார் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா பாஜக ஆளும் மாநிலங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னு காமிக்க முடியுமா அப்படின்ற எண்ணத்தோட தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே சொன்ன மாதிரி அவல ஆட்சிக்கு arakkonam ஏ சாட்சி. ஆனால் arakkonam த்தை பற்றி பேசாமல் நடந்து முடிந்து தீர்ப்பு வந்த பொள்ளாச்சி பிரச்சனையை பற்றி இவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். இதுதான் இவர்களுடைய இரட்டை வேடமாக இருக்கிறது. சோ திமுக தன்னை பற்றி எதிரான நியூஸ் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல அந்த எக்கோசிஸ்டத்தை ரொம்ப அழகா மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறது. போராட்டம் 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 நடத்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இப்போ வந்து அந்த திமுகவுக்கு எதிரான மனநிலை உருவாகிவிடக் கூடாது அப்படின்றதுக்காக மிக மிக அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், நான் எதிர்கட்சிகளை கேட்கிறேன். ஏன்னா எதிர்கட்சியா திமுக இருக்கும்போது அவ்வளவு நல்லா போராட்டத்தை கொண்டு முன்வைப்பாங்க. இப்போ ஏடிஎம்கேலயும் மகளிர் அமைப்பு இருக்காங்க, bjp லயும் இருக்காங்க. ஆனா இவங்க வந்து அந்த ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? எந்த அளவுக்கு?
இல்ல, அது நம்ம அக்செப்ட் பண்ணணும். அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக செயல்படவில்லை. ஆனா நீங்க ஜென்ரலாவே நீங்க வந்து ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிமுக வந்து திமுக அளவுக்கு போராட்டம் பண்ணி அப்படியே எழுச்சி பண்ணி தான் பண்ணணும்ன்றது கிடையாது. அதிமுகவை ஜெயலலிதா அவர்கள் காலத்திலிருந்தே ஒரு தூங்கி கொண்டிருக்கிற யானை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யானை தூங்கினே இருக்கும், பட் எலெக்ஷன் அப்படின்னு வந்து வந்த உடனே அப்படியே பிளிரி எழும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் அதிமுகவுடைய ஸ்டைலாகவே இருந்திருக்கு. பட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, வலுவான கட்டமைப்பு இருக்கிறது. வெளியே பெரிய அளவு போராட்டம் நடக்கவில்லை, நடத்தவில்லை அப்படின்னாலும் டோர் டு டோர் கேன்வாசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களோடு மக்களாக இருந்து அந்த செயல்படக்கூடிய பிரச்சாரம், மக்களுடைய மூளையில் இறங்கி செய்யக்கூடிய அந்த பிரச்சாரம், மக்களுக்கு மனதளவில் எடுப்படக்கூடிய அந்த பிரச்சாரத்தை வந்து அதிமுக தொடர்ந்து அறுவடை செய்து கொண்டுதான் இருக்கிறதுன்னு பாக்குறோம். பெஸ்ட் உதாரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இதே இப்போ நம்ம பேசிக்கொண்டு anna university மாணவி விவகாரத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கையில எடுத்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாக்கி காட்டியது வந்து அண்ணாமலை அவர்கள் தான். தன்னைத்தானே ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்து அங்கிருந்து விஆர்எஸ் வாங்கி கொண்டு வந்து இவ்வளவு பெரிய அரசியல் வந்து ரிஸ்க் எடுத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற அண்ணாமலை, அவ்வளவு பெரிய ஸ்டாச்சர்ல இருந்து கீழே இறங்கி வந்து அண்ணாமலை தன்னை தானே சவுக்கால் அடித்துக் கொண்டு அந்த பெண்ணுக்காக நீதி கேட்டார். அந்த வெற்றி தான் இப்போது கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை மறந்துடுறோம். அண்ணாமலை சவுக்கால் அடித்து எவ்வளவு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினாரோ, அதிமுக ஜஸ்ட் சில மால்ல நின்று ஹேஷ்டேக் யார் அந்த சார் அப்படின்னு போட்டு மால்ல போய் அந்த பதாகைகளை பிடித்த போதே மக்கள் மத்தியில் அவ்வளவு எழுச்சி வந்தது. அதாவது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக போல உருண்டு புரண்டு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுக்கு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கிறது, மக்கள் பலமும் இருக்கிறது. மக்கள் திமுகவுக்கு மாற்றாக என்னைக்கும் அதிமுகவை தான் பாக்குறாங்க. அப்படின்னும் போது திமுகவுக்கு எதிரான செய்திகளை, அந்த திமுகவுக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சியான விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தா மட்டும் போதும் அப்படின்னு அதிமுக நடக்குது. இது என்ன வந்து சரியா தவறான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய தவறு. திமுக பண்ண அளவுக்கு போராட்டங்களை பண்ண வேண்டும், திமுக எடுத்து சென்ற அளவுக்கு மக்களிடம் எடுத்துக்கொண்டே செல்ல வேண்டும். வெறும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி மட்டும் நம்ம ஜெயிக்க வச்சா போதும் அப்படின்னு இருந்தா அது மிகப்பெரிய தவறான விஷயம். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஆனால் திமுக எவ்வளவு ஆபத்தாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத மக்களுக்கு டைம் அண்ட் அகைன் உணர்த்த வேண்டியது அவசியம். எதிர்கட்சியாக செயல்பட்டார்களா அப்படின்னு கேட்டா ஒரு சாதாரண எதிர்கட்சியாக இருக்கிறார்கள். திமுகவை வீழ்த்துவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருந்தாலும் திமுக செய்தது போன்ற பலமான எதிர்கட்சி அரசியலை இந்த இரண்டு கட்சிகளும் செய்ய தவறிவிட்டன அப்படின்றது நிதர்சனமான உண்மை. எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கிற இந்த டைம்ல அது நிச்சயமாக ஒரு வருஷம் இருக்கிற இந்த டைம்ல நிச்சயமாக அதை கருத்தில் கொண்டு அடுத்த 1 இயர்க்கான அந்த எதிர்கட்சியோட நரேட்டிவ், அந்த setting the stage for the election அப்படின்றது வந்து தீயாக இருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கு.